ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் தங்கத்தோடைய விலை வந்து அதிரடியாக சரிஞ்சு கொண்டே வந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் தங்கத்தோடைய விலை வந்து குறையுமா, எவ்வளோ சவரனுக்கு குறையும், எவ்வளோ குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிற எல்லா சந்தேகங்களுக்கும் பதிலளிக்கும் வகையில் இந்த வீடியோ அமைஞ்சிருக்குங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் மந்தில் நம்ம நகைச்சீட்டு கட்டுறப்போ ரேட் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 7300 7400 ரூபா அந்த ரேட்டில் தான் நம்ம வந்து பே பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா இந்த கடந்த 10 நாட்களாக தங்கத்தோடைய விலை வந்து குறைந்து கொண்டே போயிட்டுருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நவம்பர் 12ஆம் தேதி இன்றைக்கி கோல்டோட ரேட் வந்து ஒரு கிராமுக்கு 135 ரூபா குறைஞ்சு, அதாவது ஒரு கிராம் 7085 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருதுங்க. தீபாவளி சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா 60,000 நெருங்கிருச்சு, அதாவது 59,500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்ததுங்க. இந்த இறக்கம் வந்து இந்த விலை குறைப்பு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. நிபுணர்கள்லாம் சொன்னது பார்த்திங்கன்னா டிசம்பருக்குள்ளே வந்து 60,000 தாண்டிரும் 22 கேரட் ஆபரண தங்கம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ மாறா யூஎஸ் ரிசல்ட்டுக்கு அப்புறம், அதாவது யூஎஸோடைய அமெரிக்க தேர்தலுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இப்போ வந்து நகை வந்து முதலீட்டு வந்து குறைஞ்சிருக்கிறதுனால, அதாவது எல்லாருமே நகையில் முதலீடு செய்யாமல் வந்து பொருளாதாரத்தை வந்து முதலீடு செய்வதன் காரணமாக இப்போ வந்து உங்களோட நகையோட ரேட் வந்து குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குங்க. இந்த சந்தர்ப்பத்தை யாரும் நழுவு விட வேண்டாம். யாராவது ஃபங்க்ஷனுக்காக இல்லை வந்து ஒரு சேவிங் பர்பஸில் கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிங்க. இப்போ எவ்வளோ நாள் வந்து இந்த நகை குறைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிபுணர்கள் சொன்னதுபடி பார்த்தீங்கன்னா அதாவது இன்னும் 2 வாரத்திற்கு இது மாதிரி விலை குறைப்பிற்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ 7085 ரூபாய்க்கு இருக்குதுங்க. 7000க்கு கீழேயும் வந்து நகை வந்து போகும். அதாவது சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா 55,000 அந்த ரேஞ்சில் வந்து நகையோட ரேட் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. யாருமே வந்து கன்ஃபார்மாக சொல்லலைங்க. அதனால் இப்போ நீங்கள் வந்து நகைச்சீட்டு யாராவது கட்டணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிருந்தீங்க, 2 சீட்டாக 3 சீட்டாக வந்து தனித்தனியாக நீங்கள் போட்டுருந்தீங்கன்னா ஒரு சீட்டாவது இப்போ நீங்கள் வந்து கட்டிக்கிங்க. இன்னும் ரொம்ப வந்து இறங்குமா இல்லை இன்றைக்கி நேற்று இறங்கியிருந்தது இன்றைக்கி வந்து குறைஞ்சிருக்கு. நேற்று இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதோட சொல்லப்போனால் தீபாவளி அப்போ பார்த்தீங்கன்னா 59,500 ரூபாய் இருந்தது. அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து 3000 ரூபா, ஒரு பவுனுக்கு 3000 ரூபா குறைஞ்சிருக்குங்க. நீங்கள் நினைக்கலாம், எங்க சிஸ்டர் நான் தீபாவளி அப்போ தான் வாங்கினேன், 59,000 நான் வாங்கினேன், இப்போ 56,600 ரூபாய்க்கிட்ட வந்துருச்சே, நான் வந்து இப்போ லாஸ் ஆயிருச்சே எனக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அப்படி நினைக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக இப்போ இறங்கும் முகத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து வாங்கின ரேட்டுக்கு கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக வந்து போகுங்க. ஏன்னா நகையோட ரேட் வந்து அப் அண்ட் டவுனில் தான் எப்போவுமே இருக்கும். நகையை வாங்குறதை பொறுத்த வரைக்கும் நம்ம சராசரி மதிப்பு தான் நம்ம பார்க்கணும். சொல்லப்போனால் பார்த்திங்கன்னா கொரோனா டைமில் நம்ம வந்து 2020லாம் பார்த்தீங்கன்னா 35,000க்கிட்டே நம்ம வந்து கோல்டு வந்து வாங்கினோம். ஆனால் இப்போ என்ன பண்ண முடியும், 55,000க்கு மேலே தான் ரேட் போயிட்டுருக்கு. அதனால் நம்ம வந்து அப்போ அதை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது இல்லைங்களா? அதனால் இப்போ கம்மியாக இருக்குது. அதனால் உங்கள் கையில் பணம் இருந்ததுன்னா கோல்டு காயினாகவோ இல்லை நகைச்சீட்டு கட்டுறவங்களா இருந்தால் நகைச்சீட்டு கட்டுறதாகவோ இல்லை வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழித்து நான் வந்து நகை வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போவே இருக்கிற கையில் இருக்கிற காசை கொண்டு போய் கொடுத்து நீங்கள் வேஸ்டேஜில் வேஸ்ட் பண்ணாமல் இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா கடையிலுமே வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் இருக்குது. ஸோ அதில் வந்து டெபாசிட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு வருஷம் கழிச்சு இல்லை 6 மாதம் கழிச்சு, ஏன்னா மினிமம் டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா 6 மாதம். ஸோ 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு 6% வேஸ்டேஜாவது இல்லாமல் எடுக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போது கையில் அமௌண்ட் இருந்ததுன்னா நீங்கள் இது மாதிரிலாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கோல்டு வாங்கிக்கிங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ உண்மையாலுமே நல்ல தருணம் தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போது ஒரு 3000 ரூபாய் இருந்தால் கூட கண்டிப்பாக அதில் நீங்கள் ஒரு அரை கிராம் கிட்டயாவது நீங்கள் வந்து வாங்க முடியும் இல்லைங்களா? அந்தளவுக்கு விலை குறைஞ்சிருக்கு. விலை குறையிறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குகிற வேஸ்டேஜ்லேயும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து குறையிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இது ஒரு நல்ல தருணம் தான். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்கள்லேயும் வந்து இன்னும் ஒரு கிராமுக்கு ஒரு 100 ரூபாயாவது குறையும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நிபுணர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் நானும் சொல்கிறேங்க. எனக்கும் கன்ஃபார்மாக தெரியாதுங்க. ஆனால் வந்து வெயிட் பண்ணி நீங்கள் வந்து நகைச்சீட்டு கட்டுறவங்களா இருந்தாலும் கட்டுங்க. இல்லை வந்து இப்போ நீங்கள் இன்றைக்கே ஒரு சீட்டு மட்டும் நான் கட்டிக்கிறேன், மறுபடியும் கொஞ்ச நாள் இன்னும் ஒரு 2-3 நாள் பார்த்துட்டு மறுபடியும் அடுத்த சீட் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கனாலும் ஓகே தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த டைமை வந்து யூஸ் பண்ணிக்கிங்க, தவற விட்டுறாதீங்க. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நகைச்சீட்டு இப்போ தான் நான் வந்து போட போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக இப்போ ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மில்லிகிராம்லேயாவது கூடுதலாக கிராம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, முக்கியமாக நீ வந்து நகைச்சீட்டு எங்கே போட்டாலும் சரிங்க, கிராமாக வர வைக்கிற ஸ்கீமில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே லாபகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 1க்கு 2 கடையை நீங்கள் விசாரித்து எது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், எங்கே டிசைன் நல்லாயிருக்கும், எங்கே குவாலிட்டி நல்லாயிருக்கும், தங்கத்தோடைய தரம் எங்கே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து விசாரித்து போடுங்க. ஒவ்வொரு பையாக சேர்த்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். அது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணுங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப எப்போவுமே சொல்லுவேன், நல்ல கடையான்னு விசாரித்து பார்த்து நீங்கள் போடுங்க. பியூரிட்டி நல்லா இருக்கான்னு பார்த்து போடுங்க. நம்பிக்கையான கடையா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த விலை குறைப்பு தருணத்தை மறக்காமல் யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.